D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
இது அந்த பொண்ணு வந்து ஒரு முக்குலத்தோர் வகுப்பை சேர்ந்த பொண்ணு. இதுதான் பெரிய விஷயம். அந்த முக்குலத்தோர் வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்ணு இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு ஆதரவா எந்த முக்குலத்தோர் அமைப்பு நிக்கல இன்னைக்கு வரைக்கும். இதான் நமக்கு வருத்தமா இருக்கு. எவ்வளவு பேர் வழக்கறிஞர் இருக்காங்க முக்குலத்தோர்களை, அவங்களாம் பார்க்கணும்ல. அப்ப என்னன்னா, இன்னொரு பெண்ணை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை வந்து ஆயுள் தண்டனை சிறைவாசியுடைய மனைவியை வலுக்கட்டாயப்படுத்தி அந்த ரூமுக்குள்ள பக்கத்துல ரூமுக்குள்ள கூட்டு போகும்போது அந்த பொண்ணு தெரிச்சு வெளியே ஓடி வருது. தொடர்ந்து இந்த பாலகுருசாமிக்கு இதே வேலை, பெண்கள் கட்டாயப்படுத்துறது, கட்டாயப்படுத்தி தன் இச்சைக்கு பயன்படுத்திட்டு தன் சக அதிகாரிகளுக்கு சப்ளை செய்யறதா வேலை. பொண்ணு மேல எஃப்ஐஆர் போடுறாங்க, அடித்தார். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அந்த பொண்ணு இன்னைக்கு தலைமுறையா இருக்கு. இப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், சிறை அதிகாரிகள் இருந்தாங்கன்னா
தன்னுடைய மகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறி மதுரை மத்திய சிறையில் உதவி ஜெயிலராக பணியாற்றி வரும் பாலகுருசாமியை பெண் ஒருவர் தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. அதில் மதுரை ஆரப்பாளையம் அருகே நடுவீதியில் வைத்து பெண் ஒருவர் பாலகுருசாமியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு தாக்கும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. சம்பவத்தின் பின்னணியில் வழக்கு ஒன்றில் தண்டனை பெற்று விடுதலையான நபர் தன்னுடைய மகளுடன் மதுரையில் சாலையோர உணவகம் ஒன்றை நடத்தி வந்தார். அந்த கடைக்கு மதுரை மத்திய சிறையில் உதவி ஜெயிலராக பணியாற்றி வரும் பாலகுருசாமி அவ்வப்போது சாப்பிட வந்து சென்றுள்ளார். அவர்களுக்கு உதவி செய்வதாக கூறி கடைக்காரரின் மகளிடமும் பேசி வந்துள்ளார். இச்சூழ்நிலையில் பாலகுருசாமி தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக அப்பெண் தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பெண்ணின் தாய் தந்தையாகிய இருவரும் சாலையில் வைத்து பாலகுருசாமியை தாக்கியதோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பாலகுருசாமி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் பாலகுருசாமியை பணியிடை நீக்கம் செய்து சிறைத்துறை உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரத்தை விசாரிக்கும் பொருட்டு உடனே நாம் அந்த சரகத்திற்குட்பட்ட கரிமேடு காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டோம். போலீசார் நம்மிடம் சம்பவம் நடந்தது உண்மைதான். அவர் மதுரை மத்திய சிறைச்சாலையில் பணியாற்றும் ஜெயிலர் பாலகுருசாமி. அந்த பொண்ணு விமலா அவரது தந்தையுடன் இட்லி கடை நடத்தி வருகிறார். அந்த சிறுமி பத்தாம் வகுப்பு படிக்கிறார். விசாரணையின் முடிவில் பாலகுருசாமி மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மேலும் பொதுவிடத்தில் தன்னை காலணியால் தாக்கியதாக உதவி ஜெயிலர் பாலகுருசாமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிறுமியின் தாத்தா, சித்தி விமலா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றனர். இது குறித்து செருப்பால் அடித்த சிறுமியின் சித்தி விமலாவிடம் பேசினோம். என் அப்பாவிடம் அக்கறையாக பேசுவது போல் நாங்கள் நடத்தும் இட்லி கடைக்கு அடிக்கடி வந்தவர் என்னிடம் நான் பெண் காவலர் வேலைக்கு படித்துக் கொண்டிருப்பதை தெரிந்து கொண்டு அதற்கு உதவுவதாக என் போன் நம்பரை வாங்கினார். தினமும் அசிங்க அசிங்கமாக வாட்ஸ்அப்பில் போட்டு எனக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்க நான் அவர் நம்பரை பிளாக் செய்தவுடன் நேரடியாக அடிக்கடி கடைக்கு வர தொடங்கினார். பத்தாம் வகுப்பு படிக்கும் என் அக்கா மகளிடம் பேச ஆரம்பித்து தவறாக நடக்க அவளிடம் ஜெயிலர் பாலகுருசாமி தனது செல்போன் எண்ணை கொடுத்துள்ளார். மேலும் செல்போனில் பாலகுருசாமியிடம் சிறுமி பேசிய போது அவரை கரிமேடு பகுதிக்கு வருமாறு அழைத்துள்ளார். இதை என் அக்கா பொண்ணு எங்களிடம் சொல்ல நாங்கள் உஷாராகி இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, அவரை சும்மா விடக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தோம். பச்சை பிள்ளையை கூட விட்டு வைக்க மாட்டியா, மிருகத்தை விட கேவலமா இருக்கிறாயே என்று செருப்பை கலட்டி அடித்தேன். அங்கிருந்தவர்கள் தடுத்து யாரோ போலீசுக்கு தகவல் கொடுத்த பின்பு ஜெயிலர் பாலகுருசாமியை போக்சோ வழக்கில் கைது செய்தனர். ஆனால் போக்சோவில் கைதான பாலகுருசாமியிடம் என் மீதும் என் தந்தை மீதும் காவல் அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்து அவமானப்படுத்தி அடித்ததாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது என்ன சார் நியாயம்? பாலியல் வன்கொடுமையை தடுத்த என் மீது வழக்கு, போக்சோவில் ஈடுபட்டவர் எப்படி புகார் கொடுக்க முடியும்? வேண்டுமென்றே சிறைத்துறை ஆய்வாளர் சதீஷ்குமார் மற்றும் கரிமேடு ஆய்வாளர் விசாரணை செய்த போலீசார் அனைவருமே பாதிக்கப்பட்டவர்கள் மீதே வழக்கு பதிவு செய்வது என்பது எங்களை மிரட்டி வழக்கை வாபஸ் வாங்க வைக்க செய்யும் சூழ்ச்சி. இப்ப என்னை போலீசார் தேடப்படும் குற்றவாளியை போன்று கைது செய்ய துடிக்கின்றனர். இப்ப தலைமறைவு வாழ்க்கை வாழ்றேன் சார் என்றார். இந்த சம்பவம் குறித்து விசிக மதுரை மண்டல செயலாளர் மாலின் நம்மிடம் பேசுகையில்,
அப்ப இவங்க இட்லி கடைக்கு சாப்பிட வரும்போது பழக்கத்தில் ஏற்படும் போது இந்த பொண்ணுக்கு தன்னை நம்பர் வாங்கணும்னு இந்த பொண்ணு நினைக்குது, நம்மளை தவறா நினைக்கிறாரு இவரு, மெசேஜ் தப்பா போடுறாரு அப்படின்னு இந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச காரணத்தினால இவரை வந்து என்ன செய்யணும்னு தெரியல.
ம். ம். ம்.
தந்தையில சொன்னாலும் சிறைவாசியா இருந்த ஒரு நட்பின் அடி பழக்கம் நினைக்குது.
ம்.
அப்ப இந்த இந்த பொண்ணு என்ன செய்யுதுன்னா, என்னதான் பார்ப்போம், கூப்பிடுறாருல, தன்னை என்ன மிஸ்யூஸ் பண்றாருன்னு பார்ப்போம்னு போகுது. போன இடத்துல தான் தெரியுது இவர் பணம் கொடுத்து பொண்ணை மறுபடியும் கட்டாயப்படுத்துறாரு.
ம்.
அப்ப தன்னோட தன்னை மிஸ்யூஸ் தவறா பயன்படுத்த நினைக்கிறாரு, தன்னை மிஸ்யூஸ் பண்ண பாக்குறாரு இவர் நினைச்சுக்கிட்டு தான் இந்த பொண்ணு வந்து அவர் அடிக்குது.
ம். ம்.
இதுதான் நடந்தது. ஆனா காவல்துறை என்ன செய்யறாங்கன்னா, காவல்துறை ஒரு பாலியல் இச்சைக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து இந்த மாதிரி பல பெண்களை கட்டாயப்படுத்தி வல்லுணர்வு ஏற்படுத்தின பால குருசாமிக்கு ஆதரவா கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க காவல் நிலையத்துல.
ஓ!
அப்ப காவல் நிலையம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி கரிமேடு காவல் நிலையம் பத்து லட்சத்து வரையும் பேர் நடக்குது.
எந்த காவல் நிலையம்? ஆ. ஆ.
அதுக்கு முழு காரணம் அங்க உள்ள சுந்தரபாண்டி, இவர் சோமசுந்தரம், உதயகுமார் இந்த மூன்று அதிகாரிகள் போய் பஞ்சாயத்து பேசுறாங்க.
ஆ.
அவங்க டியூட்டிலே இருக்காங்க.
ஆ.
அவங்க டியூட்டில இருக்கும் போதே அவங்கள பஞ்சாயத்து பேச அனுப்பி விடுறது சூப்பரண்டு. இதே கா உதவி ஜெயிலர் பாலகுருசாமி இன்னொரு பெண்ணை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணை வந்து நேர்காணல் பார்க்க வந்து ஆயுள் தண்டனை சிறைவாசியுடைய மனைவியை தவறாக பேசி வலுக்கட்டாயப்படுத்தி அந்த ரூமுக்குள்ள பக்கத்தில் ரூமுக்குள்ள கூட்டு போகும்போது அந்த பொண்ணு தெரிச்சு வெளியே ஓடி வருது.
ம். ம். ம்.
ஓடி வந்து அங்க பாரால இருந்த கரிமேடு காவல் நிலையத்தில் சொல்லி ஸ்டேஷன்ல வச்சு பஞ்சாயத்து பேசி முடிக்கப்பட்டிருக்கு.
ஓ!
அப்ப நாம என்ன சொல்லணும்னா, இவர் தொடர்ந்து இந்த பாலகுருசாமிக்கு இதே வேலை, பெண்களை கட்டாயப்படுத்துறது, கட்டாயப்படுத்தி தன் இச்சைக்கு பயன்படுத்திட்டு பல அதிகாரிகளுக்கு, தன் சக அதிகாரிகளுக்கு சப்ளை செய்யறதா வேலை.
ம். ஆ.
இந்த அதிகாரிகள், இந்த சோமசுந்தரம் சிறை அதிகாரிகள் சோமசுந்தரம், சுந்தரபாண்டியன், உதயகுமார் போன்றவங்க காவல்துறைக்கு பணம் கொடுத்து அந்த பொண்ணு மேல எஃப்ஐஆர் போடுறாங்க, கவுண்டர் பெட்டிஷன்.
அது எப்படி?
அரசு ஊழியர் வேலை செய்யாமல் தடுத்தார், அடித்தார். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்ப எத்தனையோ பெண்கள் கண்ணுக்கு தெரியாம இந்த மாதிரி அரசு ஊழியர்கள்ட்ட, அரசு அதிகாரிகள்கிட்ட, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வெளியே சொன்ன அவமானம் சொல்லி தற்கொலை பண்ணியிருக்காங்க. தற்கொலை பண்ணாம அந்த பொண்ணு வந்து சண்டை போட்டிருக்கல, அதான் பாராட்டணும்.
ம். ம்.
அதை பாராட்ட விட்டுட்டு அந்த பொண்ணு மேல இந்த காவல்துறை வழக்கு போடுதுன்னா madurai மாநகர் கமிஷனர் என்ன செய்யறாரு, உதவி கமிஷனர் என்ன செய்யறாங்க, இல்ல கரிமேடு காவல் நிலையத்தில் இருக்கிற காவல் அதிகாரிகளுக்கு ஈவு இல்லையா, இறக்கம் இல்லையா, அவங்களும் பொம்பளை பிள்ளை பெத்தவங்க இல்லையா, அவங்களுக்கு தெரிய வேணாமா இப்படி ஒரு வழக்கு போடுறோமே சொல்லி? இது எவ்வளவு பெரிய மோசமான செயல். அந்த பொண்ணு இன்னைக்கு தலைமுறையா இருக்கு. இந்த ஊர்ல கிராமத்துல சண்டை நடந்துச்சுன்னா நீ ஒரு பெட்டிஷன் கொடு, நீ ஒரு பெட்டிஷன் பஞ்சாயத்து பேசுவாங்க காவல் நிலையத்துல. அதே தான் இதுல நடந்திருக்கு. இது அந்த பொண்ணு வந்து ஒரு முக்குலத்தர் வகுப்பை சேர்ந்த பொண்ணு. இதுதான் பெரிய விஷயம். madurai யில பெரும்பான்மை சமூகம் முக்குலத்தர்கள், இது யாரும் மறுக்க முடியாது. அந்த முக்குலத்தர் வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்ணு இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு ஆதரவா எந்த முக்குலத்தர் அமைப்பு நிக்கல இன்னைக்கு வரைக்கும். ஒரு வீடியோ வைரல் ஆகுதுங்க தமிழ்நாடு முழுக்க.
ம்.
தமிழ்நாடு முழுக்க ஒரு வீடியோ, ஒரு உதவி சிறை அதிகாரியை அடிச்சுட்டு ஒரு பொண்ணு வைரல் ஆகும்போது எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்த முக்குலத்தோர் அமைப்பும் இதை கண்டிக்கல. இதான் நமக்கு வருத்தமா இருக்கு. இல்ல முக்குலத்தோர் தலைவர்கள் இருக்காங்களே, அவங்கள கண்டிக்கணும்ல.
ம்.
எவ்வளவு பேர் வழக்கறிஞர் இருக்காங்க முக்குலத்தோர்களை, அவங்கள பார்க்கணும்ல. அப்ப என்னன்னா சிறை நிர்வாகத்தை பகைச்சிக்க யாரும் விரும்பல. ஏனென்றால் சிறை நிர்வாகத்தை பகைச்சிக்கிட்டோம்னா நாளைக்கு நம்ம சிறைக்குள்ள போனோம்னா நமக்கு உதவி கிடைக்காது அப்படின்ற பார்வை தான் இந்த தலைவர்கள்ட்டையும் இந்த இயக்கங்கள்ட்டையும். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பொண்ணா பாருங்க. நான் முக்குலத்தோரெல்லாம் பார்க்கல, அந்த பெண்ணை ஒரு பெண்ணா பார்க்கிறேன், மகளா பார்க்கிறேன். அந்த பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். காவல்துறை எடுத்து அந்த பொண்ணு மீது போட்ட வழக்கு தப்பான வழக்கு, அதை திரும்ப பெறணும் காவல்துறை. இதான் என்னுடைய கோரிக்கை. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் பெண்களுக்காக போராடுகிற இயக்கம். அதனால இந்த விஷயத்துல உறுதியா நிக்கிறோம். நேற்று தமிழ்நாடு முழுக்க இந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். கட்டாயம் அந்த காவலரை பணியிடை நீக்கம் செய்யணும், சஸ்பெண்ட் செய்யக்கூடாது, பணியிடமே டிஸ்மிஸ் பண்ணிடணும். இப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகள், சிறை அதிகாரிகள் இருந்தாங்கன்னா அது சிறைக்கு தான் வெட்கக்கேடு.
நாளைக்கு சிறைவாசல் இத்தனை பெண்கள் வர முடியும், பயந்துட்டு தான் இருப்பாங்க. இந்த பொண்ணு வரமாட்டாங்களே, பயப்படுவாங்களே. சிறைக்கு போனாலே போன் நம்பர் வாங்கிடுறாங்க, போன் நம்பர் நைட்டில் கூப்பிடுறாங்க, நைட்டில் கூப்பிடுறாங்க பெண்களை. இதுதாங்க பெரிய வகுத்தறிச்சல். அதனால வந்து சிறை நிர்வாகம், குறிப்பாக வந்து சூப்பரண்டு, இந்த சூப்பரண்டு என்னைக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து சதீஷ்குமார் வந்ததுல இருந்தா இந்த சிறை நிர்வாகத்துக்குள்ள அவ்வளோ பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்கு.
இந்த சதீஷ்குமார் மேலே ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்களே.
ஆமா, அவர் அவர் வந்து செல்போன் கொடுத்தாருன்னு சொல்லி, ஒரு பிரபல ரவுடிக்கு செல்போன் கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு திருச்சியில் வந்து மாறுறான்னு சொல்லி இருக்கு.
ஏன்? ஆ.
மற்ற மற்ற சிறையில் இருக்கும் போதும் பணம் வாங்கிட்டு ஜிபே, கூகுள் பே பண்ணுவாங்களா, ஜிபே பண்ணி பண்ணுவாங்களா அவருக்கு.
ம். ஆ. ஆ, ஆ.
அவருக்கு ஒரு பர்சனல் நம்பர் வச்சுக்கிறான், அந்த நம்பர் தான் ஜிபே பண்ணுவாங்களாம். அதனால அவர் வந்து மணி மைண்ட் உள்ளவர். அந்த சதீஷ்குமார் சூப்பரண்ட் கண்காணிப்பாளர் மணி மைண்ட் உள்ளவர். அதனால தனக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கு ஆதரவாக இருப்பார், பணம் கொடுக்குறவங்க எதிராக வேலை செய்வார். இப்போ இந்த விஷயத்துல பத்து லட்சம் வரைக்கும் பேரம் பேசுற காரணமே சூப்பரண்ட் சதீஷ்குமார் தான். நான் என்ன சொல்றேன்னா, சூப்பரண்ட் சதீஷ்குமார் முக்குலத்தோர் வகுப்பை சேர்ந்தவர் தானா? நான் கேள்விப்பட்டேன். ஒரு முக்குலத்தோர் வகுப்பை சேர்ந்த சூப்பரண்டு தன் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணு பாதிக்கப்படும் போது யாருக்காக
பாலகுருசாமி குறித்து சிறைத்துறை வட்டாரத்தில் விசாரித்த போது பல்வேறு தகவல்கள் வெளிவந்துள்ளன. மத்திய சிறைக்கு நியமிக்கப்படும் எஸ்பிக்களுக்கு டிரைவராக இருந்து வந்தவர் சிறைக்குள் அசைக்க முடியாத சக்தியாக வலம் வந்துள்ளார். இவர் பெண்கள் விஷயத்தில் பலவீனத்துடன் இருந்ததாக கூறப்படுகிறது. சிறைக்கு மனு போட்டு கைதியை பார்க்க வரும் அவர்களது மனைவி மகள்களிடம் பேசி மிரட்டி நெருக்கம் காட்டி வந்ததாகவும் பல பெண்களிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ஆறு மாதத்திற்கு முன் மனு போட்டு தன் கணவரை பார்க்க வந்த முன்னாள் வங்கி ஊழியர் ஒருவரின் மனைவியை வலுக்கட்டாயமாக சிறை உள்ளேயே அறையில் தவறாக நடக்க முயற்சிக்க அதற்கு உடன்படாத அந்த பெண் கதறிய சத்தம் கேட்டு அதிகாரிகள் வரை செய்தி சென்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.